அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முறையறிந்து ஜக்காத் கொடுப்போம். ஜக்காத்தை வசூலிப்பவர் உரியவர்களிடமிருந்து ஜக்காத்தை பெற்று அதை பாதுகாத்து உரியவர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக பணியாற்றுகின்ற அனைவரும் ஜக்காத்தை வசூலிப்பவர்களில் அடங்குவர். இவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் இவர்களுக்கு ஜக்காத்திலிருந்து வழங்க வேண்டும். இதன் அடிப்படையில் தான் நற்காரியங்களுக்காக வசூல் செய்பவர்களுக்கு கமிஷன் வழங்கப்படுகிறது. சில சகோதரர்கள் கமிஷன் பெறுபவர்களை ஏதோ அறியாமையாக பறித்து சாப்பிடுபவர்களைப் போல கருதுகிறார்கள். இது தவறாகும். நற்காரியங்களுக்காக தன்னுடைய நேரங்களையும் காலங்களையும் செலவிட்டு அரும்பாடுபட்டு வசூல் செய்பவர்களுக்கு வழங்கினால்தான் நற்பணிகள் தொடர்ந்து நடைபெறும். அல்லாஹ்வே வழங்குமாறு கூறியிருப்பதினால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஜக்காத்தை வசூல் செய்பவர்கள் எவ்வளவு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டால் பெற்றுக்கொள்ளலாம். அப்துல்லா பின் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர்களது ஆட்சி காலத்தின் போது சென்றேன். அப்போது அவர்கள் என்னிடம், நீங்கள் மக்கள் நல பணிகள் சிலவற்றுக்கு பொறுப்பேற்றிருப்பதாகவும் அதற்காக ஊதியம் தரப்பட்டால் அதை நீங்கள் வெறுப்பதாகவும் எனக்கு தகவல் வந்ததே உண்மைதானா என்று கேட்டார்கள். அதற்கு நான் ஆம் என்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் எந்த நோக்கத்தில் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்க, நான் என்னிடம் பல குதிரைகளும் பல அடிமைகளும் உள்ளனர். நான் நல்ல நிலையில்தான் இருக்கின்றேன். ஆகவே என் ஊதியம் முஸ்லிம்களுக்கு தர்மமாக இருக்கட்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று பதிலளித்தேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அப்படி செய்யாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் விரும்பியபடியே நானும் விரும்பி வந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மக்கள் நல நிதியிலிருந்து நன்கொடை வழங்குவார்கள். நான் என்னை விட அதிக தேவை உடையோருக்கு இதை கொடுங்கள் என்று சொல்லி வந்தேன். இறுதியில் ஒருமுறை நபி அவர்கள் நன்கொடை பொருட்கள் ஒன்றை எனக்கு அளித்த போது நான் என்னை விட அதிக தேவை உடையோருக்கு இதை வழங்குங்கள் என்றும் சொன்னேன். நபி அவர்கள், முதலில் இதை வாங்கி உங்களுக்கு உடமையாக்கி கொள்ளுங்கள், பிறகு தேவை தேவையில்லை என்றால் தர்மம் செய்து விடுங்கள். இந்த செல்வத்திலிருந்து எது நீங்கள் எதிர்பார்க்காமலும் நீங்களாக கேட்காமலும் உங்களுக்கு வந்ததோ அதை மறுக்காமல் வாங்கிக் கொள்ளுங்கள். அப்படி எதுவும் வரவில்லை என்றால் நீங்களாக அதை தேடிச் செல்லாதீர்கள் என்றும் சொன்னார்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று. வசூல் செய்பவர்கள் தம்மை வசூல் செய்வதற்கு யார் நியமித்தார்களோ அவர்களிடமிருந்துதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வித மோசடியும் செய்துவிடக் கூடாது. ஜக்காத் பொருளை உரியவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக பணியாற்றுபவர் அதனை முறையாக செய்தால் அவருக்கும் தர்மம் செய்த கூலி கிடைக்கும். அல்லாஹ் இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிமான நம்பிக்கைக்குரிய பாதுகாவலன் தான் பாதுகாவலன் தான் ஏவப்பட்ட முறையில் முழுமையாக நிறைவாக நல்ல முறையில் மனப்பூர்வமாகத்தான் மனப்பூர்வமாக தான் ஏவப்பட்டபடி ஏவப்பட்டவருக்கு தர்மம் செய்தால் அவனும் தர்மம் செய்தவர்களில் ஒருவனாவான். அறிவிப்பவர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு. மேலும் வசூல் செய்பவர் தமக்கு முறையாக வழங்கப்பட்ட கூலிக்கு கூலிக்கு மேல் அதிலிருந்து எடுத்தால் அவர் மோசடியானவராவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் ஒருவரை ஒரு பணியை செய்வதற்காக நியமிக்கின்றோம். அவருக்கு அழகிய முறையில் கூலியும் வழங்கி விடுகின்றோம். அதற்கு பிறகு அவர் அதிலிருந்து எடுத்துக் கொள்வது மோசடியாகும். அறிவிப்பவர் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபு தாவூத் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.